ஏறிடுச்சுட்டு மட்டும் சீக்கிரமாக டிவியில் விளம்பரம் கொடுக்க தெரியுது. அந்த பால் விலை ஏறிடுச்சுன்னா எப்படி ஏறுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்களா? எனக்கு 20 வயசில் ஒரு லிட்டர் பால் 20 ரூபாய்க்கு விற்ற பால் இன்னும் அந்த 20 ரூபாய்க்கே விற்கிது. கூலி எனக்கு அந்த அப்போ வந்து கூலி 2 ரூபாய்க்கு இருந்த கூலி இன்றைக்கி 200 ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்போ அதுக்கு ஆள் சிக்கமானிக்குது.
அதுக்கு ஆள் சிக்க மாட்டேங்குது.
விவசாயத்தை எப்படி விவசாயக்காரர் எப்படி விவசாயம் பண்ண முடியும்? ஒரு முளை மல்லிகைப்பூ 100 ரூபாய்னாலும் வாங்கி தலையில் வைக்கிறீங்களே. ஒரு கிலோ கத்திரிக்காய் 50 ரூபாய்னாலும், ஒரு கிலோ தக்காளி 50 ரூபாய்னா வாங்கி திங்கிறீங்க. ஒரு கிலோ வெங்காயம் 100 ரூபாய்னாலும் வாங்கி திங்க முடியுது. ஒரு கிலோ கறி வந்து 200 ரூபாய்க்கு வித்த கறி இப்போ 500க்கு வந்துருச்சு. அந்த கறி எடுத்துங்கிறீங்களா? ஞாயிற்றுக்கிழமைனா என்ன திங்காது இருக்கிறீங்க? ஒருத்தர் வாங்கி தொடர செருப்பு 500 ரூபா 2000 ரூபாய்க்கு ஒரு செருப்பு வாங்கி தொடறியா? ஒரு பவுன் நகை இன்றைக்கி என்ன விலைக்கு விற்கிது? 30,000 ரூபா ஒரு நகை. அந்த பவுன் யார் வாங்காது இருக்கிறான்? நகை கடையில் போய் பார்த்தா சவுளி கடை மாதிரி நிற்கிறாங்க. நகை கடையில் காய் கடையில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க நகை கடையில். அதெல்லாம் வாங்க தெரியுது. அந்த விவசாயிகளுக்கு மட்டும் அந்த 20 ரூபா பால் காசு அப்படியே எடுக்கணும். தீவனம் 100 ரூபாய்க்கு விற்ற தீவனம் இன்றைக்கி 500 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஒரு கிலோ ஒரு மூட்டை தீவனம் தவிடு மாதம் 50 ரூபா ஏறிக்கிட்டே போகுது.
இன்னைக்கு
பண்ணையத்தாளுக்கு 2000 ரூபா கொடுத்து நாங்கள் பண்ணையத்தில் ஆள் வச்சுருந்தா இன்னைக்கு பண்ணையத்துக்கு ஆள் 2 லட்ச ரூபா ஏக்கறியா, 2 லட்ச ரூபா ஏக்கறியா பண்ணையத்துக்கு.
700 தவிடு.
எப்படி அந்த எருவு மாட்டை வச்சு பால் ஊற்றுறது? 20 ரூபாய்க்கு பால் ஊற்றுனா அந்த ஆளுக்கு எப்படி கொடுக்குறது? ஒரு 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 தேங்காய் மரம் என்ன விலைக்கு ஊற்று இன்றைக்கி தேங்காய் மரம் என்ன விலைக்கு போகுது? என்னத்தில் விவசாயத்தில் என்ன சம்பாதிக்க முடியுது? விவசாயத்தில் ஒன்றுமே சம்பாதிக்க முடியாது. விவசாயமே பண்ண முடியாதுன்னு கொஞ்ச நாளையில் விவசாயத்தை விட்டுட்டு எல்லாரும் ரோட்டில் தான் எல்லாரும் காகிதம் பொறுக்க வேண்டியதா. காயத்தை பொறுக்கி மழை காயத்தை ரோட்டில் கிடக்கவாரு, அதை பொறுக்கி தின்னுட்டு அப்புறம் புள்ள வளர்த்த வேண்டியதா. 2 புள்ளை இருக்குது. நாங்கள் நடுத்தர குடும்பங்கிறாங்களே, நடுத்தர குடும்பம் மற்றது என்ன வாங்காத இருக்கிறாங்க? என்னத்தை வாங்காத இருக்கிறாங்க? என்ன காரியம்?